கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் 1383 கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் நீதிமொழிகள் 15:15 நான் உங்களுக்காக வாசிக்கின்றேன். சிறுமைப்பட்டவனுடைய நாட்கள் எல்லாம் தீங்குள்ளவைகள், மன ரம்மியமோ நித்திய விருந்து. அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் எந்த சூழ்நிலையிலும் வாழ்விலும் தாழ்விலும் மன ரம்மியமாயிருக்க அவன் கற்றுக்கொண்டான். கர்த்தரிடத்தில் இருந்து கற்றுக்கொண்டான். தோல்வி வந்துவிட்டதே என்று சொல்லி துவண்டு விடாதிருங்கள். வாழ்க்கையிலே கஷ்டங்கள் வந்துவிட்டதே என்று சொல்லி, வாழ்க்கையிலே வெறுப்புகள் வந்துவிட்டதே என்று சொல்லி துவண்டு விடாதிருங்கள். என்றைக்கு நீங்கள் மன ரம்மியமாய் இருக்க கற்றுக்கொள்ளுகிறீர்களோ அன்றைக்கே உங்களுடைய வாழ்க்கையின் வெற்றி ஆரம்பம். மன ரம்மியமாய் இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மன ரம்மியம் நல்லதொரு விருந்திற்கு சமம் என்று வேதம் சொல்லுகிறது. மன ரம்மியமாய் இருக்கிறவர்களை கர்த்தர் விரும்புகிறார். அப்படித்தான் பவுலை நேசித்தார். செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளை எந்த சூழ்நிலையிலும் மன ரம்மியமாய் வாழுங்கள். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, வாழ்விலும் தாழ்விலும் தோல்வியிலும் துக்கத்திலும் மன ரம்மியமாய் வாழ உம்முடைய பிள்ளைகளுக்கு கற்றுத்தார். உம்முடைய பிள்ளைகள் யாரெல்லாம் மன ரம்மியமாய் வாழ்கிறார்களோ அவர்கள் வெற்றி பெறுவார்கள். அவருடைய வேலையிலே உயர்வு கிடைக்கும், குடும்பத்திலே சமாதானம், பிள்ளைகளின் வாழ்க்கையிலே சமாதானம், ஊழியத்திலே சமாதானம் கிடைக்கும். மன ரம்மியமாய் வாழ ஆண்டவர் தாமே ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வீராக. இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற யாராயிருந்தாலும் மன ரம்மியமாய் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே உயர்வை கட்டளையிடுவார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்காக ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவிடத்தில். ஆமேன், ஆமேன்.